So another semifinal match, Thirukkattalai vs Rajagopalapuram. இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க திருக்கட்டளை. 5 ஓவர் மேட்ச், 4 பாலர் யூஸ் பண்ணணும். ஸோ ஒரு ஓவர் பவர் பிளே கொடுத்துருக்காங்க. அதை யூட்டிலைஸ் பண்ண மணி மற்றும் கண்ணன் ஒரு மேட்ச் வின்னிங் நாக் ஆடினாங்க ரெண்டு மேட்சுமே. மணி வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த மேட்ச்சில் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ ஸ்ட்ரைக்கில் கண்ணன், first ball Rajesh, first ball. First பாலே உடச்சி போட்டிருக்காங்க. நல்லா வெயிட் பண்ணி கனெக்ட் பண்ணியிருக்காங்க. பாயிண்டில் நல்லா தெரிச்சு போயிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஸோ முதல் பவுண்டரி கிடச்சிருக்கு ஃபஸ்ட்டு பாலே கண்ணன் பேட்லேருந்து.
சிறப்பான முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, 4 ரன்கள்.
Second ball reball, excellent delivery, stump லைனில் dot one.
மிகவும் நேர்த்தியான
Third one step out பண்ணி ஆடி இருக்காங்க.
அழகான முறையில் ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
பால் கிடைக்கலன்னு சிங்கிள் ரொட்டேட் பண்ணியிருக்காங்க மணிக்கு. ஸ்ட்ரைக்கில் மணி. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி. இங்கே சிக்ஸ் எதிர்பார்த்தாங்க. நல்ல கம்பேக் ராஜேஷ்ட இருந்து. க்ளீன் போல்ட் ஆயிருக்காங்க மணி.
போல்டு என்ற முறையில் மணி வெளியேறுகிறார்.
மேட்ச் வின்னிங் நாக் ஆடினாங்க லாஸ்ட் ரெண்டு மேட்ச்சில். நல்ல effort. New batter Siva. Next one good shot. நல்லா தெரிச்சிருக்கு மிட் விக்கெட்டில். ஸோ ஃபஸ்ட்டு பாலே பவுண்டரி கிடச்சிருக்கீங்க சிவா பேட்லேருந்து. நல்லா பாசிட்டிவ் இன்டென்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சிவா, விக்கெட் விட்டாலுமே.
4 ரன்கள்.
நெக்ஸ்ட் ஒன் பேக் ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
தரையோட தரையாக போயிருக்கு ஸ்கொயரில். தடுக்கவே முடியல இங்கே, பவுண்டரி போயிருச்சு.
பவுண்டரி.
கன்சிக்யூட்டாக ரெண்டு பவுண்டரியோட முடிக்கிறாங்க பவர் பிளே ஓவர சிவா. விக்கெட்டே விட்டால் நல்லா ஸ்கோர் கொண்டு வந்துருக்காங்க ராஜகோபாலபுரம். ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் 14 ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு ராஜகோபாலபுரம். நல்லா கண்டெயின் பண்ணி கொடுத்துருக்காங்க. Second over Raja, first ball toss ball, நல்ல ஒரு ஃப்ளிக்கு தான் இங்கே. சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கன்.
விக்கெட். மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
ஸ்டாப் பண்ணிட்டாங்க, கிளியர் பண்ணாமல் இங்கே கண்ணன் அடிச்சிருந்தாங்கன்னா வெளியில் போயிருக்கும்.
நம்ம விக்கெட் தானே.
ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ மறுபடியும் இந்த ஓவரில். ஸோ ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேனுமே இங்கே விக்கெட் எடுத்திருக்காங்க திருக்கட்டளை. ஸ்ட்ரைக்கில் new batter Raja. Second ball slot delivery, long ஆன்ல ஆடிருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ பவுண்டரி கிடச்சிருக்கு ஃபர்ஸ்ட் பாலே ராஜாவுக்கும்.
பவுண்டரி.
நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க விக்கெட்டுக்கு அப்புறம் ராஜகோபாலபுரம். Third one step out பண்ணாங்க. பேட்ஸ்மேன் விட்டு வெளில கொண்டு போயிருக்காங்க அரௌண்ட் ஸ்டிக்ல இருந்து. Dot one. Next one step out பண்ணி ஆடி இருக்காங்க மிட் விக்கெட்டில்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
கிளியர் பண்ணிட்டாங்களான்னு பார்க்கணும். 6.
6.
ஸோ ஒரு முக்கியமான 6 கிடச்சிருக்கு இங்கே ஸ்கோரை கொண்டு போகிறதுக்கு ராஜகோபாலபுரத்துக்கு. நல்லா ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க இந்த பாலை ராஜா. Fifth one step out பண்ணாங்க. நல்ல ஒரு லென்த் லைன், சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் சிவா. லாஸ்ட் ஒன் டேஸ் பாலாக கொண்டு வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், செக் பண்ணி கொடுப்பாங்க.
எத்தனை ஓட்டங்கள்? 6.
ஸோ 6 கிடச்சிருக்கு இந்த ஷாட்டில். நல்லா லோவாக போய் எடுத்தாங்க இந்த பாலை சிவா. விக்கெட்டே கொடுத்தாலும் நல்லா எக்ஸ்பென்சிவாக முடிச்சிருக்காங்க இங்கே.
ஸோ 2 ஓவருக்கு 31 ஆடி இருக்காங்க. 2 விக்கெட்டுக்கு நல்ல ரன் ரேட்டில் போயிட்டு இருக்காங்க ராஜகோபாலபுரம். ஒரு முக்கியமான மேட்ச் ஓவர். ஸ்பெல்ல கன்டினியூ பண்ணுறாங்க ராஜேஷ். ஸ்ட்ரைக்கில் ராஜா. தேர்ட் ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு டிஃபென்ஸ், சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் Siva. Second ball 1 second toss பாலிங்க, நோ சொல்லிட்டாங்க. Dot one.
Dot ball.
Third one off side நகர்ந்து ஆடி இருக்காங்க. ஸ்கொயரில் பவுன்ஸ் ஆயிடுச்சு. ஒன் பவுன்ஸில். ஸோ பவுண்ட்ரி, தேவையான பவுண்ட்ரி கிடச்சிருக்கீங்க சிவா பேட்ல இருந்து இந்த ஓவரில்.
4 ரன்கள்.
நல்லா ஸ்கோரை ஸ்டாப் பண்ணாமல் போயிட்டு இருக்காங்க ராஜகோபாலபுரம்.
பிளே நல்லா இருக்கா செல்வா? கமிட்டியோட பெரிய மனசு, முட்டையோட சிக்கன் பண்ணி போட்டிருக்காங்க.
நல்லா லென்த்தை பார்த்தோன்னே அட்ஜஸ்ட் பண்ணாங்க பேக் ஃபுட்டில். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லாட் டெலிவரி ஸ்ட்ரைட்டில் பிக் பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்டாப், சிங்கிள் மட்டுமே. ஃபிஃப்த் பால் ஸ்டெப் அவுட் பண்ணாங்க. சின்ன மிஸ்ஃபீல்டு இங்கே. நல்ல சேவ் சிவா, சிங்கிள்.
மிகவும் அற்புதமான தடுப்பாட்டம்.
லாஸ்ட் ஒன் ஒய்டு விரட்டியிருக்காங்க. ரொம்ப ஒய்டாக போட்டிருந்தாங்க அந்த பாலை. நல்ல save, single to end over.
ஒரு ரன்கள் மட்டுமே.
ஸோ 3 ஓவருக்கு 39 ஆடி இருக்காங்க ராஜகோபாலபுரம். ஃபோர்த் பட Ganesh. First ball off side நகர்ந்தாங்க. நல்ல ஒரு length and line, dot one.
dot ball.
Second ball பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, டாப்பஜா இருக்கு. கீப்பரை லீவ் கேட்டிருக்காங்க. Good catch.
Wicket.
சன்லைட்டில் எடுக்கிறது கஷ்டம் தான்.
அற்புதமான பந்து வீச்சு.
நல்ல டேக்கு நீங்கள். ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ கிடச்சிருக்கு சிவாவோட விக்கெட் கணேஷ் ஓவரில். New batsman Pandian. Third one first பாலே பிக் பண்ணியிருக்காங்க. மிட் விக்கெட்டில் சான்ஸ் பார்.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல டேக்கன் இங்கே. நல்ல ஒரு ரன்னிங் கேட்ச்.
அற்புதமான கேட்ச்.
ஸோ நல்ல பிரேக் த்ரூ மறுபடியும் கணேஷ் ஓவரில் வந்த உடனே விக்கெட் ஆயிருக்காங்க பாண்டியன்.
ஹாட்ரிக் விக்கெட்டை நோக்கி, ஹாட்ரிக் விக்கெட்டை நோக்கி இந்த பந்து
ஸ்ட்ரைக்கில் அப்பு ஒரு hattrick ball down the leg. நல்ல ஸ்டாப், ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு. Wide +1. So போன பால் ஒரு wide, hattrick one. Next one leg side நகர்ந்த ஆப்ஷன் பிக் பண்ணியிருக்காங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல எஃபர்ட் இங்கே, இருந்தாலும் கிளியர் பண்ணிட்டாங்க. ஒரு முக்கியமான 6 கிடச்சிருக்கு ஹேட்ரிக் பால்ல ராஜா பேட்லேருந்து. நல்லா ஸ்கோரை ஸ்டாப் பண்ணாமல் கொண்டு போயிட்டு இருக்காங்க ராஜகோபாலபுரம். ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, டாப்பச்சா இருக்கு.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
கவர்ஸில் சான்ஸ் ஃபார். நல்ல எஃபர்ட், மறுபடியும் கேட்சை ட்ராப் பண்ணிட்டாங்க.
கேட்ச் தவறப்பட்டு 2 ஓட்டங்கள்.
Easy double. Last one பெரிய ஷாட்டுக்கான முயற்சி தான். கேப்பில் போயிருக்கு மிட் விக்கெட்டில். நல்ல stop, single to end over.
ஒரு ஓட்டங்கள்.
So 4 ஓவருக்கு 50 ஆடி இருக்காங்க ராஜகோபாலபுரம் 4 விக்கெட்டுக்கு. லாஸ்ட் பட ராம். ஸ்ட்ரைக்கில் ராஜா. ஃபர்ஸ்ட் பால், ஃபர்ஸ்ட் பாலே நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அருமையான பந்து வீச்சு.
லெக் பேஸில் சிங்கிள்.
செகண்ட் பால் ஒய்டு வாங்கியிருக்காங்க அந்த பால்ல. நல்ல ஸ்டாப், டேரக்ட் இங்கே.
விக்கெட்.
நல்ல பேக்கப் பின்னாடி ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ கிடச்சிருக்கு ரன் அவுட்டில்.
அகலப்பந்து மற்றும் விக்கெட். ரன் அவுட் முறை.
New batter Sarath, second ball reball, excellent delivery, மறுபடியும் பின்னாடி வந்திருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்?
சிங்கிள். தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, நல்லா மிடில் ஆஃப் the பேட்டில் ஆடி இருக்காங்க. நல்ல ஸ்டாப், ஒன் பவுன்ஸில் நல்ல throw, easy double. Next one நல்ல டெலிவரி இங்கே, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காங்க அந்த ஓவரை. ராம் கேப்பில் போயிருக்கு, நல்ல stop, easy double. Fifth one நின்ன இடத்துல இருந்தே அடிச்சிருக்காங்க இங்கே மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார்
மிகவும் அற்புதமாக இருக்கப்பட்ட பந்து. கேட்சா? ஆறா? ஆறு.
6. கிளியர் பண்ணிட்டாங்க நின்னே இங்கே அப்பு ஒரு முக்கியமான 6 கிடச்சிருக்கு லாஸ்ட் ஓவரில். வெயிட் பண்ணி கனெக்ட் பண்ணாங்க, வெயிட் பண்ணி கனெக்ட் பண்ணாங்க அந்த பாலை.
அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
லாஸ்ட் ஒன் நல்ல ஒரு ஏக்கர், சின்ன மிஸ்ஃபீல்டு இங்கே வச்சு விட்றாங்க. ஒரு ரன் ஒரு விக்கெட்.
எத்தனை ஓட்டங்கள்? 1.
ஸோ 5 ஓவருக்கு 65 தேவை மேட்ச் வின் பண்ணுறதுக்கு திருக்கட்டளை. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் மலைராஜா மற்றும் சிவா. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் வின் பண்ணுறாங்க இந்த மேட்ச்சில். ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரோட மணி, ஸ்ட்ரைக்கில் Malairaja. First ball, first ball slot delivery, நல்ல ஸ்டாப் இங்கே மணி. விட்டுருந்தாங்கன்னா பவுண்டரிக்கான வாய்ப்பு. சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் சிவா, செகண்ட் பால் பவுன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க, பிகின் ஸ்டம்பில் வந்திருக்கு, சின்ன மிஸ்ஃபீல்டிங்க.
ஃபீல்டரால் தவறிடப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்?
சிங்கிள். தேர்ட் ஒன் நல்லா டீப் இன் த கிரீஸில் இருக்காங்க மலைராஜா. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, கிளியர் பண்ணிட்டாங்க இங்கே ஃபீல்டரை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ முதல் பவுண்டரி கிடச்சிருக்கு இங்கே மலைராஜா பேட்டிலேருந்து.
4.
நல்லா பாசிட்டிவ் ஸ்டார்ட் தான்.
அற்புதமான அடி.
ஃபோர்த் ஒன் பவுன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க மறுபடியும். நல்ல stop Bhagavathi, quick single.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
Fifth one விட்டு கட் பண்ணியிருக்காங்க,
எத்தனை ஓட்டங்கள்?
நல்ல stop Joseph, single. Last one back ஃபுட்டில் மறைச்சிருக்காங்க இங்கே, பட்டவனே தெரிஞ்சிருச்சு, சான்ஸ் பார் செக் பண்ணி கொடுப்பாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ பவுண்டரி கிடச்சிருக்கு மறுபடியும் லாஸ்ட் பாலில்.
4.
நல்லா முடிச்சிருக்காங்க பவர் பிளே ஓவரை திருக்கட்டளை. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் 12 ஆடி இருக்காங்க வித்தவுட் லாஸ் திருக்கட்டளை. செகண்ட் பட சிவா, ஃபர்ஸ்ட் பால் ஒரு லாஃப் கட்டர், தரையோட தரையாக தான் போயிருக்கு.
நல்ல ஸ்டாப், ரன்னே இல்லை இந்த இடத்துல. நல்ல பேக்கப் செந்தில்.
அருமையான த்ரோ. கீப்பரால் Miss செய்யப்பட்டு 2 ஓட்டம்.
Easy double. Second ball again ஒரு ஆஃப் பிரேக். நல்லா திருப்புறாங்க பிச்சில் இருந்து.
டாட் பால்.
Dot one. Third one விட்டு கட் பண்ணியிருக்காங்க ஃபீல்டுக்கு நேராகவே.
வந்து எத்தனை ஓட்டங்கள்? கேட்ச்.
நல்ல take and Jothish. So first break பண்ணியிருக்காங்க சிவா ஓவரில் ராஜகோபாலபுரம் சிவாவோட விக்கெட்டை. ஸோ ஸ்ட்ரைக்கில் ராம். நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு ஆஃப் பிரேக், நல்ல டேக் நீங்கள்.
விக்கெட்.
நல்லா லோ கெப்டாக வந்துச்சு. ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ மறுபடியும் சிவா ஓவரில் வந்தோடனே விக்கெட் ஆயிருக்காங்க ராம்.
அடுத்து ஒரு விக்கெட் எடுத்தால் ஹாட்ரிக் விராட் சிவா அவர்களுக்கு. ஹாட்ரிக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் விராட் சிவா.
நல்ல ஒரு கம்பேக் இந்த மேட்ச்சில் ராஜகோபாலபுரம். ஸ்ட்ரைக்கில் மதன், ஒரு ஹேட்ரிக் பால். எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே பிச்சை யூஸ் பண்ணி டாட் ஒன். லாஸ்ட் ஒன் நல்ல டெலிவரி இங்கே. அகைன் ஒரு Wicket இங்கே இந்த ஓவரில் சிவா ஓவரில் பியூட்டிஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருக்காங்க இந்த ஓவரை.
மீண்டும் ஒரு dot ball. Wicket wicket.
கிட்டத்தட்ட மேட்சை ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க ராஜகோபாலபுரம். ஸோ 2 ஓவருக்கு 14 ஆடி இருக்காங்க திருக்கட்டளை 3 விக்கெட்டுக்கு. Third over Appu, first ball. First பாலே ஒரு டேஸ் பால் கவர்ஸில். நல்ல stop Siva. Single only. New batter Rajesh, second ball விட்டு கட் பண்ணியிருக்காங்க பாயிண்ட்டுக்கு நேராக. நல்ல fielding, single.
ஒரு ரன்கள்.
Third one step out பண்ணாங்க, பேட்டுக்கு அடியிலே போட்டிருக்காங்க இங்கே அப்புனும். Dot one.
Dot ball.
Next one நல்ல ஒரு ஸ்லோயே டெலிவரி, நல்ல stop Raja. Dot one. Fifth one step out பண்ணி டேஸ் பால் வாங்கியிருக்காங்க கவர்ஸ்க்கு நேராக. ஃபீல்டர் ஜோசப், நல்ல fielding, single only. Last one excellent delivery, நல்ல leg cutter. Dot ball to end over. So end of third ஒரு 17 ஆடி இருக்காங்க 3 விக்கெட்டுக்கு திருக்கட்டளை. ஸ்பெல்லாக கன்னி பண்ணுறாங்க Siva. Fourth over first ball. First பாலே நல்ல பேசுங்க, க்ளீன் போல்ட் ஆயிருக்காங்க மலைராஜா.
விக்கெட்.
எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல பேஸ் வச்சுருந்தாங்க அந்த பாலில் சிவா. ஸ்ட்ரைக்கில் new batsman, second ball half break விட்டு ஆடி இருக்காங்க, சிங்கிள். தேர்ட் ஒன் நல்ல ஒரு பேஸ் எடுத்திருக்காங்க லாங் ஆனில் மணி, நல்ல stop,
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து. ஒன்றா இரண்டா?
சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் லோட்டஸாக வாங்கியிருக்காங்க,
மிகவும் அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து.
நல்ல எஃபர்ட் அங்கே Appu. Good fielding Jothish,
2 ரன்கள்.
easy double. Last one leg cutter delivery, நல்லா பனிஷ் பண்ணிட்டாங்க இங்கே. செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேஸ்.
நோ பால் கொடுத்துருக்காங்க இங்கே. ஃப்ரீ பால் பேக் ஃபுட்டில் மடிச்சிருக்காங்க.
ப்ரோ லைன்ல
Dot ball to end over.
சிக்ஸா ப்ரோ.
போன பால் ஒரு சிக்ஸு தான் அது. ஸோ 4 ஓவருக்கு 28 ஆடி இருக்காங்க திருக்கட்டளை 4 விக்கெட்டுக்கு. லாஸ்ட் போட செந்தில். ஃபர்ஸ்ட் பால் நல்ல பவுன்ஸாக இருக்குது பிச்சிலேருந்து. ஃபர்ஸ்ட் பாலே டாட் ஒன். செகண்ட் பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, பேக் ஃபுட்டில் மடிச்சிருக்காங்க லாங் ஆஃபில்.
மிகவும் அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 6.
ஸோ கிளியர் பண்ணியிருக்காங்க Rajesh. Good shot. Third one step out பண்ணி அரைஞ்சிருக்காங்க இங்கே கவர்ஸுக்கு மேலே. ஸோ ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க பவுண்டரியை. Good shot. Last one step out பண்ணி அரைஞ்சிருக்காங்க கவர்ஸுக்கு மேலே. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி.
6.
6 தானா? ஸோ 6ஓட ஃபினிஷ் பண்ணுறாங்க திருக்கட்டளை. ஸோ அந்த பாலோட மேட்சை வின் பண்ணுறாங்க ராஜகோபாலபுரம்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் ராஜகோபாலபுரம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஸோ அடுத்து ஒரு ப்ரீ ஃபைனல் மேட்ச், மாலையீடு vs ராஜகோபாலபுரம். இந்த மேட்சை பார்த்துட்டு அதையும் பார்த்துருங்க. நல்ல ஒரு கேம் ஆஃப் பிளே. சிவா.